Hi viewers, welcome to Neyveli Samayal. நான் உங்கள் ஜெயந்தி. இன்றைக்கி அந்த set dosai வடகறி இருக்கு இல்லையா, அதில் அந்த வடகறி எப்படி பண்ணுறது அப்படின்ட்டு பார்க்கலாம். இதுக்கு வெங்காயம், பூண்டு, தக்காளி, பச்சை மிளகா இதெல்லாம் வந்து நறுக்கி வச்சுருக்கேன். ரொம்ப சிம்பிள் டிஷ் தான். நம்ம எப்போவுமே இந்த ஹோட்டலில் சாப்பிட்டு சாப்பிட்டு பழக்கம், ஹெல்த்தியாக வீட்டில் பண்ணிடலாம். ஸோ ஒரு கடாய் எடுத்து வச்சுட்டு கொஞ்சம் ஆயில் வந்து எடுத்துக்கிறோம். இதெல்லாம் ஃப்ரை பண்ணுற அளவுக்கு தேவையான ஆயில் தான், வேறு ஒன்றும் இல்லை. அதுக்கப்புறம் அந்த வடையை வந்து தனியாக பொரிக்கிறதுக்கு நமக்கு நிறையா ஆயில் தேவைப்படும், அது தனி. செட் தோசைக்கு வந்து எப்போவுமே நீங்கள் வந்து அந்த அவல் போட்டு ஊற வச்சு idli மாவு அரைக்கிற மாதிரி அரைச்சி கொஞ்சம் ஸ்பாஞ்சியாக தோசை பண்ணால் செட் தோசை. லைட்டாக எல்லோ கலர் போடலாம், இல்லை போடாமல் இருக்கலாம், உங்கள் இஷ்டம். ஸோ இப்போ ஆயிலில் வந்து சோம்பு கொஞ்சம் போட்டிருக்கோம். அப்புறம் அந்த பட்டை ஒன்று, அந்த அன்னாசி மொக்கு, இது அந்த மாதிரி நார்மல் மசாலாஸ்லாம் கொஞ்சம் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கணும். அந்த பிரிஞ்சி இலையை வந்து நல்லா பொடி பொடியாக பண்ணிவிட்டு போட்டுடுறோம். இல்லைன்னா அது தூக்கி போட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அது அதோடைய ஃப்ளேவர் நல்லா இறங்கும் அப்படிங்கிறதுனால அதை அப்படியே வந்து பொடி பொடியாக பண்ணிவிட்டு போட்டுடுறோம். பட்டை கொஞ்சம் போடுறோம். ஸோ இதெல்லாம் போட்டு நல்லா வந்து ஃப்ரை பண்ணிடணும். கொஞ்சம் கொஞ்சம் சிம்லேயே இருக்கணும் ஸ்டவ்வு, ஏன்னா இதெல்லாம் போட்டு நம்ம அடுத்தது எடுக்கிறதுக்குள்ளே தீஞ்சிரும். அதனால் சிம்லேயே வச்சுட்டு பொறுமையாக வந்து பண்ணணும். ஆ அந்த செட் தோசை சொல்லியிருந்தேன் இல்லையா, அதை வந்து ஸ்பாஞ்சியாக வந்து ஊற்றிட்டு அது நல்லா ஹோல்ஸ் வரணும். அது அப்படியே ரெண்டு மூணு தோசையாக சேர்த்து சாப்பிட்டோன்னா தான் செட் தோசை. ஸோ இப்போ இதில் வந்து தனியா பவுடர் கொஞ்சம் போட போகிறோம். கரம் மசாலா, தனியா பவுடர் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் ஆட் பண்ண போகிறோம். பாருங்கள், நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ தான் அந்த சூடாகின்னு இருக்குது, அந்த எண்ணெயும் சூடாகுது. இதில் வந்து நார்மல் சில்லி பவுடர் கொஞ்சம் போடுறோம். ஸோ அந்த சில்லி பவுடர் கொஞ்சம் வந்து பொரியணும். அதுக்கப்புறம் கரம் மசாலா கொஞ்சம் ஆட் பண்ணுறோம். இதெல்லாம் அக்கார்டிங் டு நம்ம ஃபேமிலியோட டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்க வேண்டியதான், அண்டு குவான்டிட்டிக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கணும். இப்போ நல்லா கொஞ்சம் லைட்டாக சாட்டே பண்ணிடுறோம். பண்ணிவிட்டு அந்த இதெல்லாம் எடுத்து அப்படியே போட வேண்டியதான். ஃபஸ்ட்டு வெங்காயம், நம்ம க்ரீன் சில்லி முதல்ல போடுறோம். அதுக்கப்புறம் ஆனியன் அண்டு கார்லிக் பொடி நல்லா கொஞ்சம் ஃபைன் சாப் பண்ணிடணும். ஏன்னா இதை நம்ம அரைக்கெல்லாம் போகிறதில்ல, அது அப்படியே வதங்க தான் போகிறது. அப்புறம் அந்த கிரேவியில் கொதிக்கும். ஸோ அதனால ரொம்ப க ப பல்லில் கடிப்படாமல் இருக்கணும், அதே சமயத்தில் லைட்டாக கிரன்ச்சியாகவும் இருக்கணும். அது மாதிரி முடிஞ்ச அளவுக்கு ஃபைன் சாப்பில் அது இருக்கணும். போட்டு நல்லா வதக்கிடுறோம். இது வந்து இடியாப்பத்தோட கூட நல்லா நமக்கு வரும். idli, இடியாப்பம் எதோட வேணாலும் செஞ்சுக்கலாம். ஸோ தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் ஆயில் வந்து ஆட் பண்ணிக்கணும். ஆயில் பண்ணி பண்ணிவிட்டு நல்லா கொஞ்சம் வதக்கணும். அது கொஞ்சம் நல்ல அந்த கிளாஸி கன்சிஸ்டன்சிக்கு வர்ற மாதிரி அதை வதக்கி வச்சுக்க போகிறோம். இந்த ஸ்டேஜில் அந்த வெங்காயம் வதங்கிறதுக்கு நமக்கு நல்லாவே தெரியும். சால்ட்டு, டேபிள் சால்ட்டு வந்து ஒரு ஒரு டீஸ்பூன் ஃபுல்லாகவே போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் நம்ம அந்த சால்ட்டை அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும் தேவைப்பட்டதுன்னா. இப்போ இதில் அந்த டொமேட்டோ ஒன்று, அதுவும் நல்லா ஃபைன் சாப் பண்ணி வச்சுருக்கோம். அந்த டொமேட்டோவை போட்டு நல்லா வந்து மேஷ் பண்ணி மேஷி கன்சிஸ்டன்சி வர அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுருணும். இதுக்கு நடுவில் நான் வந்து கடலைப்பருப்பு, லைட்டாக கொஞ்சம் துவரம் பருப்பு இதெல்லாம் வந்து ஒரு ஒரு மணி நேரமாக வந்து சோக் பண்ணி வச்சுருக்கேன் வடை மாதிரி தட்டுறதுக்கு. இதை ஒரு மிக்சி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கணும். இது நார்மல் வடை தான். நம்ம வடைக்கு என்னென்ன நம்ம போடுவோமோ பருப்பு வடைக்கு அதெல்லாம் போட்டுக்கணும். வெறும் கடலைப்பருப்பு போடுறத விட கொஞ்சம் துவரம் பருப்பும் ஆட் பண்ணோன்னா அது கொஞ்சம் சாஃப்ட்னஸ் கொடுக்கறது. அதனால அதுவும் நான் போடுவேன் எப்போவுமே. அது உங்கள் வீட்டில் எப்படி வடை பண்ணுவீங்களோ அது பண்ணிக்கலாம். கொஞ்சம் பெருங்காயம், அதுக்கப்புறம் அதில் ரெட் சில்லி ஒரு மூணு நாலு சில்லி போட்டுக்கிறோம். இந்த வடையோட ஸ்பைஸ்க்காக தேவையான அளவுக்கு போட்டுப்போகிறோம். ஏன்னா அந்த கிரேவியில் தான் இதை ஊற வைக்க போகிறோம், அதுலேயும் ஸ்பைஸியாக இருக்கும். ஸோ இப்போ இதை நல்லா வடைக்கு அரைக்கிற மாதிரி நான் ஒரு டேஸ்ட்டுக்கு கொஞ்சோண்டு சோம்பு போடுறேன். அதுவும் ஆப்ஷனல், உங்களுக்கு அந்த டேஸ்ட் பிடிக்கும்னா போட்டுக்கலாம். அப்புறம் இதுக்கு தேவையான அளவுக்கு கல்லுப்புலாம் கொஞ்சமாக போட்டிருக்கேன். கல்லுப்போ சால்ட்டோ உங்களுக்கு எது வேணுமோ அதை அப்படியே போட்டுக்கலாம். அது அப்படியே அரைச்சி ரெடியாக இருக்குது. அதோட இந்த கிரேவி நல்லா திக்காக நல்லா வதங்கிடுது. இப்போ இதில் வந்து தண்ணி கொஞ்சம் நல்லா கொஞ்சம் நிறையாவே வாட்டரியாக ஊற்றிடணும். ஏன்னு கேட்டால் இது கொஞ்சம் நல்லா கொதிக்கும் போது கொஞ்சம் குறையும். ப்ளஸ் இந்த வடையெல்லாம் போட்டோடனே அப்படியே அப்சர்வ் பண்ணிடுறோம். ஸோ இப்போ இந்த வடையை வந்து என்ன பண்ண போகிறோம்னா ஆயில் வச்சுட்டு வடையாக தட்டக்கூடாது, சும்மா அப்படியே கிள்ளி கிள்ளி ஒரு ரஃப்பாக அப்படியே வந்து போடணும். அந்த வடையை போட்டு நல்லா பொரிச்சு எடுத்துடணும் ப்ரௌன் கலரில். அது நல்லா சூடாக இருக்கும்போது இதுவும் நல்லா கொதிச்சிருச்சு, தண்ணி பாட்டு கொதிச்சு ரொம்ப வாட்டரியாக தெரியக்கூடாது, ஆனால் கொஞ்சம் நல்லா தண்ணி இருக்கணும். அது மாதிரி இருக்கிற ஸ்டேஜில் இந்த வடையெல்லாம் போட்டு விட்டுருணும். ஏன்னா இதெல்லாம் ஊற ஊற அப்படியே அந்த தண்ணியெல்லாம் இழுத்துரும் உங்களுக்கு. அதனால் அது மாதிரி பண்ணிட்டோம் அப்படின்னா சுவையான வடகறி வந்து ரெடி ஆகிடும். நம்ம கடையில் வாங்கி சாப்பிட்றத விட இது ஹெல்தி. இதில் அப்புறம் நம்ம ஃபைனலாக கொரியாண்டர் லீவ்ஸ் வந்து கறி லீவ்ஸ் வந்து மேலே போட்டுடணும். போட்டுட்டு idli, தோசை, Aappam எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப அருமையான ஒரு சைட் டிஷ்ஷாக இது இருக்கும். கெஸ்டெல்லாம் வந்தாங்கன்னா ரொம்ப ஸ்பெஷலாக ஏதாவது பண்ணணும் அப்படின்னா இதெல்லாம் பண்ணினீங்கன்னா நல்லாயிருக்கும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதுக்குள்ளே பார்க்குறவங்க எல்லோரும் பண்ணதுக்கு ரொம்ப thanks. Thank you.